S I R என்னைக்கு ஆக்டிவேட் ஆகுதோ அன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜீரோ வாக்காளர்கள், வாக்காளர்களே கிடையாது. நீங்க நான் எல்லா வாக்காளர்களும் செல்லாதுன்ட்டாங்க. இப்ப எல்லாரும் புதுசா தங்களை இணைத்த மாதிரி தான் அர்த்தம். அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்தவங்க எல்லாரையும் ஜீரோ ஆக்கிட்டு திருப்பி நீங்க ஃபில் பண்ணி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் வாக்களித்தவர்களா அதற்கான சான்றுகள் எல்லாம் வாங்கி இணைக்கிறாங்க. இதுல பெரிய சேலஞ்ச் என்ன கேட்டீங்கன்னா ஏஎஸ்டிடி அப்படின்னு சொல்றாங்க, absent, shifting, death, double entry. தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பில் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓ, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வீட்டுக்கு போகும்போது வீட்டுல ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க அந்த வீட்டுல தான் குடியிருப்பாங்க, அங்கதான் அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். ஆனா அவங்க வீட்டுல இருந்திருக்க மாட்டாங்க, அவர் வேலைக்கு போயிருப்பார். இப்போ அவங்க ஆப்சென்ட், இவங்க பேரையும் நீக்கிட்டாங்க. அப்படி நீக்கப்பட்டவர்கள் அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓரு பேர். பாஜக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, AIADMK அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. தேர்தல் அடையாள அட்டை இல்லாம யாரும் ஓட்டு போட முடியாது. இப்போ இறந்து போனவரின் பெயரில் ஒருவர் வாக்களிக்க வருகிறார் என்று சொன்னால் அந்த பூத்துல இருக்கிற ஏஜென்ட்டுக்கு அது தெரியுமா தெரியாதா? பூத் லெவல் ஏஜென்ட்னு போடுறாங்க. அவங்களுக்கு அந்த தெருவுல இருக்கக்கூடிய அந்த பூத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தெரிஞ்சிருக்கும். அவங்களதான் நீங்க பூத் ஏஜென்டா போடுறீங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பாஜகவோ அஇஅதிமுகவோ ஏங்க இவர் இறந்து போயிட்டாருங்க சொல்லுவாங்களா இல்லையா? களத்தில் இந்த இந்த முறை வந்து தேர்தல் களத்துல நான்கு முனை போட்டி என்று சொல்கிறார்கள். இல்லை, ஐந்து முனை போட்டி. திமுக ஒரு அணி, அதிமுக பாஜக ஒரு அணி, நாம் தமிழர் ஒரு அணி, விஜய் ஒரு அணி, இது இல்லாம தேர்தல் ஆணையம் ஒரு அணி. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன், உனக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, நீ ஓட்டு போடணுமா இல்லையாங்கிறதுனா நீ உறுதிப்படுத்திக்கோ. ஆதாரும் ஓட்டர் ஐடி இணைச்சாச்சு. ஆனா அந்த ஆதார நீங்க வந்து ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு வாதிடுறீங்க. அப்புறம் எதுக்கு எல்லாரையும் ஆதார் எடுக்க கட்டாயப்படுத்துனீங்க? நீங்க ஒன்றிய அரசு சார்பா எந்த அலுவலகத்துக்கு போங்களேன், எதை அப்ளை பண்ணுங்க, ஆதார் இருக்கான்னு கேக்குறான். ஆதார் இல்லைன்னா ஆதார் இல்லைன்னா உங்களால அப்ளை பண்ண முடியாதுங்கிறான். இன்னொரு பக்கம் கீழே அந்த ஆதார்லயே போட்டிருக்கான், ஆதார் இந்திய குடிமகனுக்கான சான்று அல்லேன்னு போடுறான். அப்புறம் என்ன எதுக்கு அது? அப்ப நீங்க ஆதாரம் எதுக்கு வச்சிருக்கீங்க? டேட்டாவை கலெக்ட் பண்ணி தனியார் பெருமுதலாளிகளுக்கு, அதானிக்கும் அம்பானிக்கும் எங்க சாமானியனுடைய டேட்டாவை கொடுக்கறதுக்கு தானே அது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில்வேல் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய அந்த டிராஃப்ட் ரோல் மிகவும் ஒரு அதிர்ச்சி தரும் விதமாகவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாஸ் டெலிஷன் வந்து நடந்திருக்கு, மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கிறது. எப்படி பீகாரில் நடந்தது போல தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அவர்களுடைய தோழமை கட்சிகள் எல்லோரும் வைத்திருந்தோம். நம்முடைய வாதங்களை வழக்குகள் தொடுத்திருந்தோம். இந்த மாத இறுதியில் வரை அதற்குண்டான ஹியரிங்ஸ் இருக்கிறது என்றும், ஜனவரி மாத இறுதியில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் நான் உத்தரவை பிறப்பி பிறப்பிப்பேன், ஃபைனல் வெர்டிக்ட் நான் வழங்குவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ களத்திலையும் இந்த இடைப்பட்ட காலத்தில் ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி அவர்களை எப்படியாவது விடுபட்டவர்களை சேர்க்க வேண்டும் என்ற முனைப்போடு பிரதான கட்சிகள் மும்முரமாக, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நாடறிந்த உண்மை. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? SIR என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செக்காகத்தான் நீங்கள் பார்க்கிறீர்களா?
ஜனநாயகத்திற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Not only Dravida Munnetra Kazhagam, ஜனநாயகத்திற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் பேர் ஆபத்து அப்படின்னு நான் வந்து இதை வந்து பாக்குறேன். ஸோ அந்த வகையில இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர்ல இப்ப இது வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக எஸ்எஸ்ஆர் அப்படின்னு நடத்திருக்காங்க. நீங்க வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படிங்கறதான் ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடியது. அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து உயிரிழந்தவர்கள் வந்து அவங்களுடைய பெயர்கள் நீக்கப்படும், டபுள் என்ட்ரி இருந்தா நீக்கப்படும், இதெல்லாம் நடக்கும். ஆனா இந்த எஸ்ஐஆர்ங்கிறது கூடுதல் ஆபத்து. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ்ஐஆர்ல SIR என்னைக்கு ஆக்டிவேட் ஆகுதோ அன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜீரோ வாக்காளர்கள், வாக்காளர்களே கிடையாது. நீங்க நான் எல்லா வாக்காளர்களும் செல்லாதுன்ட்டாங்க. இப்ப எல்லாரும் புதுசா தங்களை இணைத்த மாதிரி தான் அர்த்தம். அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்தவங்க எல்லாரையும் ஜீரோ ஆக்கிட்டு திருப்பி நீங்க ஃபில் பண்ணி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் வாக்களித்தவர்களா அதற்கான சான்றுகள் எல்லாம் வாங்கி இணைக்கிறாங்க. இதுல பெரிய சேலஞ்ச் என்ன கேட்டீங்கன்னா, ஏஎஸ்டிடி அப்படின்னு சொல்றாங்க, absent, shifting, death, double entry. நீங்க டெத்து நீக்கப்படலாம், ஓகே. டபுள் என்ட்ரி நீக்கப்பட்டே ஆகணும், ஓகே. இந்த ரெண்டு இருக்குல்ல, ஆப்சன்ட்டும் ஷிஃப்டிங்கும், இது ரெண்டும் ஆபத்தானது. ஏன்னா இப்ப சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல வாடகை வீடுகளில் இருப்பவர்கள் தான் அதிகம். அப்போ ஒரு இடத்துக்கு போவாங்க, வாடகை வீட்டுல இருப்பாங்க, கொஞ்ச நாள் அங்கேயிருந்து காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆஹ் அவங்களால என்ன செய்ய முடியாது, உடனே ஓட்டை மாத்துறது வைக்கிறது எல்லாம் அன்னாடங்காட்சிகளா இருப்பாங்க, தினக்கூலிகள் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப வாக்கு செலுத்துற நாள்ல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பக்கத்து வார்டுலயோ அல்லது அடுத்த ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அவங்களுடைய வாக்குச்சாவடியில போய் அவங்க ஓட்டு போட்டு வந்துருவாங்க. இது நடக்கும், இது அவங்களுடைய ஜனநாயக உரிமை. ஆனா இப்ப என்ன பண்றீங்க, நீங்க ஷிஃப்டிங்கையும் டெலீட் பண்றீங்க. சரி, ஓகே, அது கூட ஏற்புடையதுன்னு வச்சுப்போம். ஆப்சென்ட் தான் அதிகமா இருக்கு. முகவரியில் இல்லாதவர்கள், இந்த பிஎல்ஓஸ் போய் தேடி போகின்ற பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய சார்பில் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓ, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வீட்டுக்கு போகும்போது வீட்டுல ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க அந்த வீட்டுல தான் குடியிருப்பாங்க, அங்கதான் அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். ஆனா அவங்க வீட்டுல இருந்திருக்க மாட்டாங்க, அவர் வேலைக்கு போயிருப்பார்.
அல்லது வெளியூர் போயிருப்பார். இப்போ அவங்க ஆப்சென்ட், இவங்க பேரையும் நீக்கிட்டாங்க. அப்படி நீக்கப்பட்டவர்கள் அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓரு பேர். மொத்தமாக நீக்கப்பட்ட நீங்க வந்து தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. நியர்லி நியர்லி ஒரு கோடி பேர் வச்சுக்கோங்க. இதுல மிக அதிகமாக நீக்கப்பட்டது தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி இரண்டு பேர் எக்ஸாக்டா நீக்கப்பட்டது. இதுல மிக அதிகமாக நீக்கப்பட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தாறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒரு பேர் முகவரியில் இல்லாதவர்கள். முகவரி இல்லாதவர்கள் இல்ல, அவங்களுக்கு முகவரி இருக்கு, வீடு இருக்கு, அந்த முகவரியில அவங்க இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க வெளியில போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இது வந்து பேராபத்து. இப்ப இதை வந்து நம்ம வந்து சரி செஞ்சு ஆகணும். எனவே இது வந்து ஏதோ திமுகவிற்கு மட்டுமான பிரச்சனை அல்ல, திமுகவிற்கு வந்து செக் அப்படிலாம் இல்ல, இது வந்து ஜனநாயகத்திற்கு வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆஹ் ஆபத்து அப்படின்னு நான் வந்து ஜனநாயகத்திற்கு வைக்கப்பட்ட செக், ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலம் செய்திருக்கிறது.
ஆனால் இந்த டிராஃப்ட் ரோல் வெளியான பிறகும் அ வலதுசாரிகள் அ குறிப்பாக எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதுக்கு உரிய விளக்கம் கொடுக்க வேண்டும். அம்மையார் அர்ச்சனா பட்நாயக் தான் அதுக்கு அதற்குண்டான அதிகாரப்பூர்வமான ஒரு த அதற்குண்டான விளக்கங்களை கொடுக்க வேண்டும். வழக்கம் போல பாரதிய ஜனதா மற்றும் வலதுசாரி நண்பர்கள் கூறக்கூடியது, நாங்கள் சுத்தப்படுத்தியிருக்கிறோம். நாங்க தான் இன்னும் கூடுதலான ஒரு மாதம் காலம் குடுத்திருக்கிறோம்ல. அ மீண்டும் இணைப்பதற்கான வாய்ப்புகள் தான் குடுத்திருக்கோம்ல அப்படின்ற ஒரு விஷயத்த வாதங்கள முன்வைக்கிறாங்க. இல்ல அப்ப இறந்தவர்கள் மற்ற டபுள் என்ட்ரீஸ், டூப்ளிகேட் வோட்டர்ஸ் அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? திமுக போன்ற கட்சிகள்லாம் அப்படிங்கிற ஒரு வாதங்கள அவங்க முன்வைக்கிறாங்களே.
அப்படி யாருமே நினைக்கலைங்க. நான் அதான் திருப்பி வெளி தெளிவா சொன்னேன், நீங்க இறந்தவர்களை நீக்கியதில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அது இன்னொன்னு சொல்றேன், இறந்தவர்களை வந்து எல்லா காலத்திலும் எஸ்எஸ்ஆர்லயும் நீக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இறந்தவர்கள் நீக்கம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இவங்க வந்து ஒரு ஒரு அபத்தமான வாதம் வைக்கிறாங்க. இப்ப எல்லா இப்ப பாஜக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, AIADMK அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேர்தல் அடையாள அட்டை இல்லாம யாரும் ஓட்டு போட முடியாது. இப்போ இறந்து போனவரின் பெயரில் ஒருவர் வாக்களிக்க வருகிறார் என்று சொன்னால் அந்த பூத்துல இருக்கிற ஏஜென்ட்டுக்கு அது தெரியுமா தெரியாதா?
ம்.
பூத் லெவல் ஏஜென்ட்னு போடுறாங்க. அவங்களுக்கு அந்த தெருவுல இருக்கக்கூடிய அந்த பூத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தெரிஞ்சிருக்கும். அவங்கள தான் நீங்க பூத் ஏஜென்டா போடுறீங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பாஜகவோ அஇஅதிமுகவோ ஏங்க இவர் இறந்து போயிட்டாருங்க சொல்லுவாங்களா இல்லையா? கண்டிப்பா சொல்லுவாங்க. அப்ப பூத் இந்த இறந்து போனவர்களை வைத்து கள்ள ஓட்டு போடுறதெல்லாம் நம்பியார் காலத்து டெக்னிக், அதெல்லாம் இனிமேல் நடக்காது. ஆனா எஸ்ஐஆர்ல இதே யாரும் இன்னொன்னு பேச மறுக்கிறாங்க. நீங்க SIR திருத்தத்திற்கு பிறகு நீங்க என்ன பண்ணீங்க? ராகுல் காந்தி கேட்கிறாரு, வெளிநாட்டை சேர்ந்த ஒரு மாடல் அழகிக்கு இங்க எத்தனை ஓட்டு இருந்துச்சு?
இருபத்தி ஒரு ஓட்டுகள் ஹரியானாவுல.
அதை யாரும் பேசல.
அது அதுதானே அப்ப நீங்க நீங்க பண்ண வேலை. நீங்க இறந்து போனார்கள் என்று கொஞ்சம் பேரை வாக்குல இருந்து நீக்கிட்டீங்க. அவங்க அவ்வளவு ஏரியும் கூப்பிட்டு ராகுல் காந்தி டீ குடிச்சிட்டு இருந்தாரு.
ம்.
அப்ப இதுல பித்தலாட்டம் பண்றது யாரு? நீங்களா நாங்களா? இதுல வந்து எவ்வளவு கேவலமான ஒரு வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. எனவே இங்க வ- வலதுசாரிகளுக்கு இதை பேசுவதற்கு எந்த அருகதையும் தகுதியும் துளியும் கிடையாது. நீங்க வந்து ஆதாரம் வந்து பேன் கார்டோட என, ஆதாரம் வந்து வங்கியோட என, ஆதாரம் வந்து கேஸ் கனெக்ஷனோட என, ஆதாரம் வந்து எல்லாத்தோட இணைக்க சொல்றீங்களா? ஏன் ஆதாரம் வந்து ஓட்டர் ஐடியோட இணைக்க மறுக்கிறீங்க? சரி, அதையும் இணைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆதாரம் ஓட்டர் ஐடி இணைச்சாச்சு. ஆனா அந்த ஆதார நீங்க வந்து ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு வாதிடுறீங்க. அப்புறம் எதுக்கு எல்லாரையும் ஆதார் எடுக்க கட்டாயப்படுத்துனீங்க? நீங்க ஒன்றிய அரசு சார்பா எந்த அலுவலகத்துக்கு போங்களேன், எதை அப்ளை பண்ணுங்க, ஆதார் இருக்கான்னு கேக்குறான். ஆதார் இல்லைன்னா ஆதார் இல்லைன்னா உங்களால அப்ளை பண்ண முடியாதுங்கிறான். ஆதார் தான் கட்டாயம்னு சொல்றான். இன்னொரு பக்கம் கீழே அந்த ஆதார்லயே போட்டிருக்கான், ஆதார் இந்திய குடிமகனுக்கான சான்று அல்லேன்னு போடுறான். அப்புறம் என்ன எதுக்கு அது? இப்ப நீங்க எவ்வளவு தூரம் மக்களை பை அப்ப நீங்க ஆதாரம் எதுக்கு வச்சிருக்கீங்க? டேட்டாவை கலெக்ட் பண்ணி தனியார் பெருமுதலாளிகளுக்கு, அதானிக்கும் அம்பானிக்கும் எங்க சாமானியனுடைய டேட்டாவை கொடுக்கறதுக்கு தானே அது. அதுக்கு தானே நீங்க இந்த வேலையை பண்றீங்க.
ம்.
எவ்வளவு பெரிய அட்டூழியம் பாருங்க இது. கேட்டா காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட ஆதார் என்ன? அந்த ஆதாரம் நீங்க இன்னைக்கு எதுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க? அதை உட்கார்ந்து பேசணுமா இல்லையா? சோ இது வந்து நீங்க ஒரு ஒரு ஜனநாயக நாட்டுலங்க என்னுடைய வாக்கை எனக்கு உறுதி செய்து என் வாக்கை நான் செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இங்கே ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் குறிப்பாக தேர்தல் ஆணையத்திற்கும் இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கு தான் அந்த வேலை. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன், உனக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, நீ ஓட்டு போடணுமா இல்லையாங்கிறதுலாம் நீ உறுதிப்படுத்திக்கோ. ஒரே வீட்டுலங்க என்ற மெசேஜ் அனுப்பியிருக்காரு, பெரம்பலூர் தொகுதியில இருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. ஒரே வீட்டுல அவரு, அவர் பையன், அவருடைய மனைவி, இதுல ரெண்டு பேருக்கு ஓட்டு வந்திருக்கு, ஒருத்தருக்கு வரல. மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வீட்டுல நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க தொலைக்காட்சியிலேயே, அவங்க வீட்டுல ரெண்டு பேருக்கு வந்திருக்கு, ரெண்டு பேருக்கு வரல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? இதை எதுக்கு இவ்வளவு அவசரமா பண்ணணும்? SIR வந்து ஒரு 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 நேரடியாக வெல்ல முடியாத, நான் தான் சொல்றேன், களத்தில் இந்த இந்த முறை வந்து தேர்தல் களத்துல நான்கு முனை போட்டி என்று சொல்கிறார்கள், இல்லை ஐந்து முனை போட்டி. திமுக ஒரு அணி, அதிமுக பாஜக ஒரு அணி, நாம் தமிழர் ஒரு அணி, விஜய் ஒரு அணி, இது இல்லாம தேர்தல் ஆணையம் ஒரு அணி. இந்த தேர்தல்ல தேர்தல் ஆணையமும் ஒரு பங்கேற்பாளராக களத்தில் நிற்கிறது.
ம்.
ஐந்து முனை போட்டி. இப்ப தேர்தல் ஆணையத்தை சேர்த்து எதிர்கொள்ள வேண்டிய தேவை திமுகவுக்கு வந்திருக்கு.
சார், இவ்வளவு பெரிய ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு. பீகாரிலும் இதே போல ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்தது. சுப்ரீம் கோர்ட் பதறி அடித்துக் கொண்டு ஒரு நாட்டினுடைய சாமானியனுக்கு ஒரு அடிப்படை உரிமை என்பது வாக்குரிமை தான். அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்பது வாக்குரிமை தான். அது கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாது குடியுரிமையும் கேள்விக்குள்ளாகிறது என்கிற ஒரு விமர்சனம் தான் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி அதை சொன்னதை பார்க்க முடிகிறது. சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சுணக்கம் காட்டுவது போல் தெரிகிறது அல்லவா? பீகாரிலும் சரி, அதை இப்போ போட்டு போடப்பட்டிருந்த வழக்கு இன்று வரை தீர்வு காணப்படவில்லை.
சார்
அந்த வழக்கு இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிந்து அந்த அடுத்த கவர்மெண்டே ஃபார்ம் பண்ணி ஒரு மாசம் காலம் ஆயிப்போச்சு. இப்ப இந்த நிலைமையில இருக்கு. இப்போ இந்த ஹியரிங் முடிந்து அடுத்த மாத காலம் வெர்டிக்டும் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏதேனும் ரிலாக்சேஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படிலாம் இருக்கிறதா எனக்கு தெரியல. மக்களினுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்களாக இருந்த காலம் மாறிக்கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற பயம் எல்லோருக்கும் வருகிறது. நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மையை ஜனநாயகத்தில் ஒரு சமூகம் கடைசி நம்பிக்கையாக வைத்திருக்கக்கூடியது நீதிமன்றத்தின் மீதுதான். அந்த மாண்பமை நீதித்துறையின் மீதும் நீதிமன்றங்களின் மீதும் நீதிபதிகளின் மீதும் நம்பிக்கையை மக்கள் இழக்க தொடங்கி வருகிறார்களோ அப்படிங்கிற ஐயப்பாடு பல்வேறு வழக்குகளில் எழுந்து வருகிறது. பல்வேறு வழக்குகள் அப்படி நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னா அது ஜனநாயகத்திற்கு பேராபத்து, மிகப்பெரிய பேராபத்து. நீதிபதிகள், ஒவ்வொரு நீதிபதிகளுக்கும் ஒரு அரசியல் சார்பு இருக்கலாம், ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கலாம், அது வேற. அவர்களுக்கு தனிப்பட்ட எல்லாரும் மனிதர்கள் தானே, அது வேற. ஆனால் அவர்கள் நீதி வழங்குகின்ற பொழுது சட்ட புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையில் நின்று நீதி வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பல இடங்கள்ல வரக்கூடிய செய்திகள், கிடைக்கக்கூடிய தகவல்கள் நமக்கு அச்சத்தையும் நமக்கு வந்து ஒரு விதமான அவநம்பிக்கையையும் ஏற்படுத்தக்கூடிய தகவல்களாக, செய்திகளாக வருகின்றன, கிடைக்கின்றன. எனவே இந்த விவகாரத்திலும் சரி, இப்ப நீங்க இன்னொன்னுங்க, அதை தாண்டியே நீதிமன்றம் வந்து உறுதியா சொன்னாலும் ஒன்றிய அரசு அதையெல்லாம் கேட்கிற இடத்துல இல்லை. நம்ம காவிரி விவகாரத்திலிருந்து பாக்குறோம். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். ஒன்றிய அரசு அமைத்தது காவிரி மேலாண்மை ஆணையம்.
ஆணையம்.
இவங்க வாரியம் அமைக்கணும்னாங்க, அவங்க ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க யார் அதை பத்தி கேட்கிறா? ஓய்வு பெற்றவுடன் நீதிபதிகள் எல்லாம் வந்து ஒன்று ஆளுநர் ஆகிறார்கள், அல்லது ராஜ்யசபா மெம்பர் ஆகிறாங்க, அல்லது சட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஆகிறார்கள். நீங்க அவங்க கிட்ட என்ன எதிர்பார்ப்பீங்க?
சார், இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு பல சட்ட போரா போராட்டங்களை முன்னெடுத்து இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் விதமாக ஒரு முன்மாதிரியாக ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் விவகாரத்தில் காலக்கெடு நிர்ணயம் செய்து ஒரு உத்தரவை, ஒரு தீர்ப்பை ஒரு டிவிஷன் பெஞ்ச் மூலியமாக வாங்கி தந்தவர். அது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மூலியமாக கூறப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் அது ஆலோசனைகளாகத்தான் கருதப்படும். அது இந்த வெர்டிக்ட்டுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காதுங்கிறது தான் சட்ட வல்லுநர்களுடைய பார்வையாக இருக்கிறது. வில்சன் போன்றவர்களும் அதை தான் சுட்டிக்காட்டுகிறார்கள். அது மாதிரியான வரலாற்று சிறப்பு மிக்க இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய சில வழக்குகளை தீர்ப்பு வாங்கி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த எஸ்ஐஆருக்கும் ஒரு துரிதமான தங்களுடைய நம்மளுடைய வாதங்களை முன்வைத்து நம்ம தமிழக தமிழர்களினுடைய வாக்குரிமையையும் அதே போல அ அண்டை மா வெளிமாநிலத்தினுடைய ஊடுருவலையும் வந்து தடுப்பதற்கான ஒரு முறையான ஒரு இது கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா?
இல்லைங்க, இப்போ ஏற்கனவே வரலாற்று சிறப்புமிக்க பல தீர்ப்புகளை வாங்கி தந்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் ஒன்றிய அரசு அதற்கெல்லாம் கட்டுப்பட மறுக்கிறதா, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண தயாரா இருக்கிறாங்களான்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
ஆளுநருக்கு ஓங்கி கொட்டு வைக்கிறது உச்ச நீதிமன்றம் பல வழக்குகள் வச்சது. நீங்க வந்து மசோதாக்களின் மீது முடிவெடுப்பதற்கு வந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, அது வந்து மாநில அரசுக்குத்தான் அதிகாரம்னு சொல்லிச்சு. பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தராக முதலமைச்சரே வந்து என்ன செய்யலாம், நீடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மசோதாவின் மீது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. நீங்க ஆனால் அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு தயாராக இருக்கிறதா? ஒன்றிய அரசு எந்த, ஆனா நம்ம கிட்ட கேட்பாங்க, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீங்கள் வந்து நீதிமன்ற உத்தரவை என்று கேட்கக்கூடியவர்கள் எந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பையாவது நீங்க அமல்படுத்திருக்கிறீங்களா?
ம்.
சோ அப்ப நம்ம தீர்ப்பை பெற்று விடுகிறோம், அது நமக்கு சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, கடைசி நம்பிக்கை. வேற என்ன பண்றது? ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நாம வந்து ஆதரிக்க இயலாது, அது நம்முடைய தேசத்திற்கு உகந்ததும் அல்ல. அப்ப நாம ஒரு ஜனநாயக நாடு. இப்ப ஜனநாயக ரீதியிலாக என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறது? இப்ப தேர்தல்ல நான் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி ஒரு கட்சியை மாத்துறதுக்கு நான் ஓட்டு போடுவேன். எனக்கு வேண்டாம்னு சொல்லி நான் ஒரு கட்சிக்கு, இந்த கட்சி எனக்கு வேண்டே வேண்டாம்ப்பா நான் ஓட்டு போடுறேன். நான் யாரை வேண்டாம்னு ஓட்டு போடுறேனோ அந்த பாஜக தான் ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வருகிறது. ஏதேனும் ஒரு மாநிலத்தில் இந்த பாஜக வேண்டாம்னு மக்கள் ஓட்டு போடுறாங்க, அவங்க வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க ஆதரிச்சு, அந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் மொத்தமா பாஜக விலைக்கு வாங்கிக்கிறது. இது சிந்திச்சு பாருங்க.
ம்.
நீங்க அப்போ சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாமே ஒரு சார்பா ஆயிடுச்சுன்னா அப்ப நமக்கு அச்சம் வருகிறது. ஒரு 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 அரசுக்கு, ஒரு ஆட்சிக்கு, ஒரு கட்சிக்கு வழக்கறிஞர் அணி இருக்கலாம். நீதிபதிகள் அணி உருவாயிடுச்சுன்னா ரொம்ப ஆபத்து. பொறியாளர் அணி, வழக்கறிஞர் அணி, மருத்துவர் அணி மாதிரி நீதிபதிகள் அணி எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நான் இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, ஒரு கட்சிக்கு உருவாயிடுச்சுன்னா எவ்வளவு பெரிய ஆபத்து.
ம், ம்.
இப்ப தேசம் எதை நோக்கி போகிறது? அப்ப நான் எதற்கும் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒன்றிய அரசு செயல்படுகிறது. அது பேராபத்து இந்தியாவிற்கு. ஆஹ் இதை விட ஜனநாயக படுகொலையை செய்த பல பாசிஸ்டுகள் உலக வரலாற்றில் மக்களால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தோல்வி அப்படிங்கிறது மிக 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 அதல பாதாளத்தில் அவமானகரமான தோல்வியை, அவமானகரமான வீழ்ச்சியை வரலாறு முழுவதும் அவங்க வந்து நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரியான ஒன்று இந்தியாவில் நிச்சயமாக இந்த பாசிச பாசிஸ்டுகளுக்கு, பாசிச சக்திகளுக்கு நிச்சயம் வரலாற்றில் அது வந்து கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்கும். வரலாறு அதை சொல்லும். அது அது அகைன் ஒரு வரலாற்று ஒரு பாடமா இருக்கும். இந்தியாவுல இவ்வளவு பெரிய கொடுங்கோலை கொடுங்கோல் ஆட்சியை செய்த பாஜக அது அது வந்து எவ்வாறு வீழ்த்தப்பட்டது தெரியுமா வரலாற்றுல அப்படிங்கிற வரலாற்றை நிச்சயமாக எதிர்கால சந்ததிகள் படிப்பார்கள். அது வரைக்கும் நாம இருக்கக்கூடிய இந்த நீதிமன்றம், ஆளுநர், இதுக்குள்ள இந்த நாடாளுமன்ற முறைமைகள், இதன் மீது நம்பிக்கை வைத்து நம்ம ஜனநாயக ரீதியாக தொடர்ந்து நம்முடைய போராட்டத்தை செய்து கொண்டே இருப்பதை தவிர வேறு வழி இல்லை. தொடர்ந்து மக்கள்கிட்ட இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். மக்களை அணி திரட்டுவது, ஓரணியில் திரட்டுவது, அமைப்பாய் திரளுவது, இவையெல்லாம் மட்டுமே இந்த சிக்கல்களுக்கு தீர்வை தரக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.